மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து 23/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள், மே மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து ஏகாதசி திதி, உத்திரட்டாதி சர்வ ஏகாதசி, ஏகாதசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சர்வ ஏகாதசி, ஸ்ரீரங்கம் ரங்கபெருமான் சந்தன மண்டபம் எழுந்தருளல், அலங்கார திருமஞ்சன சேவை, சுபமுகூர்த்த நாள், சிறிய நகசு. இன்று தென்னை மாப்பழா வைக்க நல்ல நாள் இன்னைக்கு வந்து. அதனால் அது நல்ல நாள். இன்று சூரிய உதயம் வந்து 5:53, ரிஷப நாளிகை 3:39, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் 1ல், ரிஷபத்தில் புதன் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். தவறுகளை ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் வேறு எதுவும் இல்லை. நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. திதி தசமி திதி. இன்றைக்கி வந்து சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 1:30 to 3, Rahu காலம் 10:30 to 12. அதாவது வெள்ளிக்கிழமையும் நம்ம ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால பூஜை பண்ணுவோம். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ராகு கால பூஜை பண்ணுவோம். இது வந்து 10:30 to 12 Rahu காலம். எலுமிச்சம்பழ விளக்கு போட்டால் ரொம்ப சிறப்பாக. அப்படி இல்லைன்னா இந்த விளக்குலையே போடலாம். அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணுங்க ராகு காலத்தில். நமக்கு வந்து வண்டி வாகனத்தில் போகிறவங்க துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரத்த காயமெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். சூரிய குளிகன் வந்து 7:30 to 9, யமகண்டம் 3 to 4:30. சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரத்துக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் துணிவு, மிதுனம் முயற்சி, கடகம் ஆதாயம், சிம்மம் பாராட்டு, கன்னி லாபம், துலாம் கோபம், விருச்சிகம் அமைதி, தனுசு போட்டி, மகரம் மாக்கம், கும்பம் பக்தி, மீனம் ஊக்கம். பூர நட்சத்திரத்துக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். நாளைய விசேஷம் சனி பிரதோஷம். நாளை முக்கியமானது. நாளைக்கு காமன்வெல்த் தினம்.
நாளைக்கு வந்து சனி பிரதோஷம், சிவபெருமான் வழிபாடு, திருவாசகம் படிக்க, திருவாசகம் எனும் தேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையே ஏகாதசி வர்றதுனால அம்மையப்பரோடு இணைந்த அந்த ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். அதனால் அம்மனையும் வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிட்டு பெருமாள் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்திங்க படியாய் கிடந்து உன் கொளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து வைகாசி, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வைகாசி 9 23ஆம் நாள் தனிய நாள் வருதினி ஏகாதசி, பிருகு ரேவதி. நாளைக்கு சனி பிரதோஷம். அமாவாசை வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் 12ஆம் தேதி வருகிறது. திங்கட்கிழமை அமாவாசை, சர்வ அமாவாசை. சரஸ்வதி ஆத்திய புஷ்கரம் முடிவு அன்று. ஓகேங்க ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து அம்மனுக்கு இன்னைக்கு காலையிலேயே நான் பெருமாளை போட்டுட்டேன். இன்றைக்கி அம்மனுக்குரிய ஒரு இது இருக்கிறதுனால ஒரு அம்மனோட இதையும் பார்க்கலாம். நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, வாழ்வினிலே உனைப்பாடும் வரம் தருவாய் அம்மா. சங்கீத சாகித்ய ஸ்வராலய ஞானம் சரீரம் வளம் பெறும் இனிமையும் சேரும். மதுரை அரசி மீனாட்சி தேவி மணிக்கரம் இனி கிளியும் இசை பாடும். கன்னித்தமிழ் தேனே கருணை புரிவாய் கரம் குவித்தேன் என்னை அடைக்கண் பாரும் அம்மா. உடலிலே உறுதி இசைக்கு வேண்டும் முழுக்கரமும் நேர்மையும் தர வேண்டும். மாலவன் சோதரி உமா மகேஸ்வரி மங்களம் சூழும் ஸ்ரீ புவனேஸ்வரி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. வரணும் வரணும் அம்மா வரணும், மூகாம்பிகை தாயே சரணம் அம்மா. ஊமைகளை பேச வைக்க, உண்மைகளை வாழ வைக்க, செவிடர்களை கேட்க வைக்க, குருடர்களை பார்க்க வைக்க, ஊனர்களை நலமாக்க கூனர்களை நிமிர வைக்க ஈனர்களை ஓட வைக்க பார் மீது ஓங்கி நிற்க அம்மா வாங்க வரணும் வரணும் அம்மா சரணம் சரணம் அம்மா அம்மா தாயே மூகாம்பிகை தாயே. மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா மக்களுடைய குறைகளையும் கேளுமம்மா. மாமதுரையில் தெப்பக்குளம் மாயோ அம்மா, விருதுநகரிலே முத்து மாரியம்மா, சிவகாசியிலே பத்திரகாளியம்மா, வீரபாண்டியிலே செல்லம்மா மாரியம்மா, தாயமங்கலத்தில் முத்து மாரியம்மா, இடுக்கன்குடியிலே மாரியம்மா, செந்தூரிலே சந்தன மாரியம்மா. இப்படி அன்னையினோட திருவருளை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் இன்று. சரி, சுக்கிர பகவானை பற்றி ஒரு 2 வரி பார்க்கலாமா? இது வந்து நட்சத்திரம். இது வந்து சுக்கிரன். இன்னைக்கு வந்து சுக்கிரஹோரை வந்து காலையில் 6 to 7 வெள்ளிக்கிழமை. சுக்கிரன் வெண்மை சாத்வீக குணம் கொண்டவர். வெண்தாமரை மலர் அத்தி அதனோட சமித்து இந்திராணி தேவதை இந்திராணி பிரத்யக்த தேவதை இந்திரன். இவரோட திசை வந்து கிழக்கு, ஐங்கோணம், கருடன். இவருடைய வாகனம் கருடன். வெள்ளை மொச்சை இவருக்கு உரிய, சுக்கிரனுக்கு வந்து உரியது வெள்ளை மொச்சை. நம்ம வந்து 6 to 7 வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்கு உரியது. அது 10 ரூபாய்க்கு வாங்கினா கூட போதுமானது. ரொம்ப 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 சிறப்பானது வெள்ளை மொச்சை. வெள்ளிக்கிழமை, உலோகம் வெள்ளி, பிணி வந்து சீதளம், சுவை வந்து இனிப்பு. நட்பு கிரகங்கள் புதன் சனி ராகு கேது, பகை கிரகங்கள் சூரியன் சந்திரன், சம கிரகங்கள் செவ்வாய் குரு ராகு கேது. களத்திரம் இவரோட காரகத்துவம் வந்து களத்திரக்காரகன். சுக்கிரன் வந்து ஒரு இதில் வந்து நீசமடையக்கூடாது ஆண் ஜாதகத்தில். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நீசமடையக்கூடாது. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கணவன், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் மனைவி. களத்திரம் ரிஷபம், இவருடைய ஆட்சி வீடுகள் ரிஷபம் துலாம், மூலத்திரிகோணம் துலாம், உச்ச வீடு மீனம், உச்ச வீடு மீனம், நீச வீடு கன்னி. அவருடைய நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம். திசா வருடங்கள் 20. சுக்கிர தசை வந்ததுன்னு எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை. அந்த மாதிரி சுக்கிர தசைங்கிறது அவரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
பார்வை வந்து சுக்கிரனுக்கு 7ஆம் இடம். பாலினம் பெண். ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கும் காலம் ஒரு மாதம். உருவம் நடுத்தரம். இந்திரனஸ் உபகிரகம் இந்திரனஸ். சேத்திரம் வந்து ஸ்ரீரங்கம். சுக்கிரன் வழி அவரை நல்லா பலமேற்றணும் அப்படின்னு சொன்னாவே ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. திருமணம் எதுக்குமே ஸ்ரீரங்கத்துக்கு போனால் அவ்வளோ ஒரு சிறப்பு. இவருடைய வேறு பிருகு காப்பியன் அசுர மந்திரி உச்சம் உச்சனம் பிரதட்சிணமாக சுற்றி வருவார். இவரை அசுரகுரு வந்து சுக்கிரன், தேவகுரு வந்து குரு பகவான் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தவிர நல்ல தகவலை தரேன். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் பண்ணுங்கள். நாங்களும் கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு நாள் மானிட்டைஸ் ஆணுச்சுனாக்கா எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் ரொம்ப. அதனால் NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். NS என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.